நூறு நாள் வேலை திட்ட செலவை அறுபது விழுக்காடாக குறைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஏழைகளின் உயிர் நாடியான நூறு நாள் வேலை திட்டத்தை அழிக்க மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு முயற்சிப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தமது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நிதியாண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை அறுபது விழுக்காடாக குறைப்பது அரசியல் சட்டத்திற்கு எதிரான குற்றம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அடுத்த நிதியாண்டில் ஏழைகளின் பாக்கெட்டுகளில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் கோடியை பறிக்க ஒன்றிய மோடி அரசு முயற்சித்து வருவதாக விமர்சித்துள்ள கார்கே, அத்தகைய உச்சவரம்பை விதிப்பது நூறு நாள் வேலை திட்டத்தை தங்களுடைய வாழ்வாதாரமாக நம்பியிருக்கும் ஏழைகளை பாதிக்காதா என வினவியுள்ளார். சமீபத்திய தகவலின்படி ஏழு விழுக்காடு குடும்பங்களுக்கு மட்டுமே வாக்குறுதி அளிக்கப்பட்ட நூறு நாட்கள் வேலை கிடைத்திருப்பதாக கூறும் கார்கே, ஆதார் அடிப்படையிலான ஊதியம் என்ற நிபந்தனையின் பேரில் சுமார் ஏழு கோடி பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் இந்த திட்டத்திலிருந்து விலக்கப்பட்டதற்கு காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக மொத்த பட்ஜெட்டில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மிக குறைவான நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.